Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்திலே அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாயிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் என்ன வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்ப்போம். நமக்கு ஒரே சரீரத்தில் அவன் அநேக அவயங்கள் இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய சரீரம், நம்மளுடைய சரீரத்திலே நம்ம கைகள் இருக்குது, கால் இருக்குது, கண் இருக்குது, மூக்கு, காது காது எல்லாமே ஒவ்வொரு அவயங்களும் ஒவ்வொரு வேலையை செஞ்சிட்ருக்கு. கண் பார்க்குது, காது கேட்குறதுக்கு, கைகள் ஏதாவது ஹோல்டு பண்ணுறதுக்கு, ஏதாவது பிடிக்கிறது, ஏதாவது வேலை செய்கிறதுக்கு, கால் நடக்கிறதுக்கு, ஓடுறதுக்கு, இப்படி ஒவ்வொரு அவயங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை தான் அது செய்ய முடியும். கண் செய்கிறத கால் செய்ய முடியாது, மூக்கு செய்கிறத கை செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒரு பிரத்யேகமான ஒரு வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அதுபோல தான் அநேகராகிய நாமும் ஒரு ஆலயத்துக்கு வந்தோன்னா, சர்ச்சில் பார்த்தோன்னா நிறைய பேர் இருக்கோம். நிறைய பேர் நிறையா சுபாவத்தோட, நிறையா அவங்களுடைய எல்லா குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர் இருக்கிறோம். அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்க. ஆமென். அந்த சபையாகிய திருச்சபையில் திருச்சபைக்கு கிறிஸ்து தலையாக இருக்கிறார். அவருடைய சரீரத்தின் அவயங்களாக நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்கிறோம். அல்லேலூயா. கிறிஸ்து தலையாக இருக்கிறார், அவருக்கு சரீரம் வந்து நம்ம தான். கிறிஸ்து தலை, அவருக்கு சரீரம் வந்து சபை மக்கள் தான் சரீரம். அந்த சபை மக்கள் சரீரம்னா பலதரப்பட்டவங்க இணைந்து அந்த ஃபுல் ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட்டில் வராங்க. அப்போ கிறிஸ்துவோட அவயங்கள் வந்து அவயங்களாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம வந்து கிறிஸ்துவுக்கு சரீரமாக நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்க ஒவ்வொருக்கொருவர் ஒருவருக்கொருவர் அவயங்களாய் இருக்கிறோம். ஆமென். நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே ஒரே சரீரமாக இருக்கிறோம். அந்த சரீரத்திலே ஒவ்வொரு அவயங்களாய் நம்ம செயல்படுகிறோம். பாருங்க, எப்படி நம்ம சரீரத்திலே ஒவ்வொரு அவயங்கள் ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறதோ அதுபோல் நாம் கிறிஸ்துவுக்குள் அவயங்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்கிறோம். அந்த சரீரத்திலே பல அவயங்களாய் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். அவயங்கள் ஒவ்வொரு அவயங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் இருக்குது. ஒருத்தர் ஒரு திருச்சபையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா ஆராதிப்பாங்க, ஒருத்தங்க நல்லா செய்தி கொடுப்பாங்க, ஒருத்தங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, ஒருத்தங்க நல்லா இது ஒரு அவுட்ரீச் மினிஸ்ட்ரி அதை பண்ணுவாங்க, ஒருத்தங்க ஃபுல்லாக மற்றவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஆர்கனைஸ் பண்ணி இது எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒருத்தங்க கீபோர்டு ப்ளே பண்ணுவாங்க, ஒருத்தங்க மைக் செட்டிங் ஆப்ரேட் பண்ணுவாங்க, ஒருத்தங்க இது எல்சிடி ஆப்ரேட் பண்ணுவாங்க, ஒருத்தங்க சேர் அரேஞ்ச் பண்ணுவாங்க, வந்து கேபிள் ஒயர் ரெடி பண்ணுவாங்க. இப்படி எல்லாமே எல்லாமே சொல்லப்போனால் வந்து ஃபுட்டு இப்போ சர்ச்சுக்கு ஃபுட்டு கொடுத்து அதை பரிமாறுறது, அதை க வெசல்ஸ் எடுத்து இது பண்ணுறது, க்ளீன் பண்ணிக்கிறது எல்லாமே சர்ச்சில் ஒவ்வொரு வேலைகளும் ஒவ்வொரு அவயங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்கள், இது வந்து இதுதான் ஒன்றிணைந்து இருக்கிறதான் கிறிஸ்து அந்த சபை, திருச்சபை. அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக இருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறோம். இந்த உணர்வு நமக்கு இருக்கும் என்றால் நாம் திருச்சபையிலே, நம்மளை ஆலயத்திலே, சர்ச்சிலே அநேகர் பல தரப்பட்டு எங்கோ வாழ்ந்து எங்கோ பிறந்து இருந்த நாம் எல்லாம் ஒன்றாய் வந்து ஒரு இடத்துல கூடி ஒருத்தருக்கொருத்தர் அன்பை பரிமாறி நாம் கிறிஸ்துவுக்குள் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மெல்லாம் கிறிஸ்துவோட சரீரமாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் கிறிஸ்துவ சரீரத்தின் ஒவ்வொரு அவயங்களாக இருக்கிறோம் என்ற உணர்வு நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். இப்படி எப்போதும் நமக்கு அந்த உணர்வு இருந்தால் யாரை பற்றி யாரையும் குறை சொல்ல மாட்டோம், குற்றப்படுத்த மாட்டோம், கே அற்பமாக எண்ண மாட்டோம், போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, எரிச்சல் இருக்காது, பகை இருக்காது, வைராக்கியம் இருக்காது. ஒரு அன்பு இருக்கும், அந்யுன்யம் இருக்கும், அனுசரணை இருக்கும். ஒருவருக்கு பாரம் என்றால் ஒருவருக்கு அந்த பாரத்தை சுமக்கிற ஒரு ஒரு அந்த ஒரு எண்ணம் உருவாகும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியாக கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம அந்த உணர்வில் இருக்கும்போது தான் ஒருத்தருக்கு கஷ்டம் இருந்தால் எல்லாரும் தாங்குவோம், ஒருத்தருக்கு சந்தோஷம்தான் அது எல்லாருக்கும் சந்தோஷம். அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்படி தான் நம்மளை அழைக்கிறார். அல்லேலூயா. நாம் அதை உணர்ந்தவர்களாக இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட முழுமையாக ஒப்பு கொடுத்து, இன்னும் நம்மகிட்ட ஏதாவது சரி பண்ணுற காரியங்கள் இருந்தால் நாம் சரி பண்ணுவதற்கு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த புதிய நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி செலுத்தி ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருஷத்தின் ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வே வேத வசனத்தின் மூலம் அப்பா நீங்கள் எங்களோடு நீர் பேசியிருக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா ஆண்டவரே, நாங்கள் ஒரே சரீரத்தில் அநேக அவயங்களாக இருந்தும் எல்லா அவயங்களுக்கும் ஒரே தொழில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயங்களாக இருக்கிறோம் என்ற வசனத்தின் மூலம் ஆண்டவரே அப்பா ஆவியானவரே, எங்களுக்கு இதோட ஆழத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தினப்பா. அதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எப்பொழுதும் ஆண்டவரே அப்பா ஒரே மனம் ஒரே இருதயத்தின் ஆவியோடு ஆண்டவரே நாங்கள் அதன்படி அப்பா நாங்கள் நடக்க செயல்பட கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்ற உணர்வு எப்போது எங்கள் இருதயத்தை ஆட்கொண்டு நடத்த முடியாது ஜெபிக்கிறது. வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் ஆவியானவரை நீர் மகிமையாக இறங்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரே நாங்கள் ஒரு ஒருமனப்பாட்டின் ஆவியோடு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. நீர் ரத்தம் சிந்தி சம் சம்பாதித்த திருச்சபையிலே கிறிஸ்துவே நீர் தலையாயிருக்கிறீர். உம்முடைய சரீரத்தின் அவயங்களாக நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சரீரத்தில் இணைக்கப்பட்டிருக்கோம். அதில் பல அவயங்களாக நாங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு அவயங்களுக்கும் எவ்வளவோ ஆண்டவரே அப்பா பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒருமனப்பாட்டின் ஆவியோடு இணைய கிருபை செய்திரு. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் அப்படியே ஆசீர்வதிக்க ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளில் உடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியையும் பிர பிரகாசிக்க கிருபை செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மீதியை முழுது பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.